அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஷாபானுடைய மாதத்தின் முதல் ஜுமாவில் இங்கு ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இறைவனால் புனிதமான மாதம் என்று அடையாளம் காட்டப்பட்ட ரஜபுடைய மாதம் நம்மை விட்டும் பரிபூர்ணமாக கழிந்துவிட்டது. அந்த ரஜபுடைய மாதத்தை பற்றி அல்லாஹ் திருமறையில் பேசுகிற பொழுது மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், காலத்தில் மாதத்தில் நான்கு மாதங்கள் புனிதமான மாதம். அந்த புனிதமான நான்கு மாதங்களில் ஒன்றுதான் ரஜபுடைய மாதம் என்று அல்லாஹ் திருமறையில் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறான். நாம் நிறைய உரைகளில் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேட்கவும் செய்திருக்கிறோம். நாம் நிறைய இங்கே இது சம்பந்தமாக பேசவும் செய்திருக்கிறோம். நாம் நமக்கு அடுத்து வரக்கூடிய மாதம் என்ன என்று பார்த்தோம் என்று சொன்னால் புனிதமான ரமலானுடைய மாதம். ரமலானை பற்றி, அதனுடைய சிறப்பை பற்றி, மகத்துவத்தை பற்றி, ரமலானில் இருக்கக்கூடிய பாக்கியங்களை பற்றி இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு நாம் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை. நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய மாதங்களின் தாய் ரமலானுடைய மாதம். கடந்துவிட்ட ரஜபும் பாக்கியமான மாதம் நமக்கெல்லாம் தெரியும். எதிர்வரும் ரமலானுடைய மாதமும் பாக்கியமான மாதம், நன்மைகளுக்கான மாதம். அதையும் நாம் அனைவரும் நிரப்பமாகவே அறிந்து வைத்திருக்கிறோம். இந்த நேரத்தில் ஒரு ஹதீஸை இங்கே நினைவு கூறி துவங்க நான் ஆசைப்படுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு மாதத்தின் விஷயத்தில் இந்த சமூகம் பொடுபோக்காக இருக்கிறது. ஒரு மாதத்தினுடைய சிறப்பை இந்த சமுதாயம் அறியாமல் இருக்கிறது. யுக்ஃபலு அன்ஹு கசீரும் மினன் நாஸ், மக்களில் அதிகமானவர்கள் ஒரு மாதத்தை பற்றி பொடுபோக்காக இருக்கிறார்கள். அது எந்த மாதம்? அதுதான் ஷாபானுடைய மாதம்னு சொல்றார். நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மாதம்தான், இந்த நாட்கள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நீங்கள் மறந்துவிட்ட மாதம், மறந்துவிட்ட நாட்கள் என்று அடையாளம் காட்டப்பட்ட நாள். ரமலானை எப்படி அமல்களால் நிரப்ப வேண்டுமோ அதே போல இந்த சமூகம் ஷாபானுடைய மாதத்திலேயும் நல்லமல்கள் செய்யக்கூடிய விஷயத்திலே மிகவும் தீவிரமாக இருக்க வேண்டும். மிகவும் கவனமாக இந்த மாதத்தை நல்லமல்களால் நாம் நிரப்ப வேண்டும். அதிகமான நல்லமல்கள் செய்ய வேண்டும். இது ஒரு அமல்களுக்கான மாதம். என்ன காரணம்? அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையில் பேசுகிற பொழுது வல் அமலு சாலிஹு யர்ஃபஉஹு என்று சொல்லுவான். நல்ல சாலிஹான அமல்கள் இருக்கிறதா இல்லையா, அந்த அமல் அல்லாஹ்வின் அளவில் உயர்த்தப்படுகிறது என்று அல்லாஹ்வே திருமறையில் பேசுகிறார்.
நாம் சாதாரணமாக சொல்லக்கூடிய ஒரு சுபஹானல்லாஹ்வாக இருக்கலாம், அல்ஹம்துலில்லாவாக இருக்கலாம், நாம் தர்மமாய் வழங்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயமாக இருக்கலாம், அல்லது நாம் செய்யும் பெரிய ஒரு அமலாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் துன்யாவிலிருந்து அல்லாஹ்வின் பால் அந்த அமல் உயர்த்தப்படுகிறது என்று அல்லாஹ் நேரடியாக குர்ஆனில் சொல்லியிருக்கிறான். நம்முடைய அமல் அமல்களாக இந்த துன்யாவில் இருந்து விடுவதில்லை. நான்கு கட்டங்களாக மனிதர்களுடைய அமல் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகிறது. நான்கு விதத்தில் உயர்த்தப்படுகிறது. முதலாவது கட்டம் நாம் பார்க்கிறோம், ஒவ்வொரு நாளும் அன்றைய நாளில் இரண்டு தடவை மனிதர்களுடைய அமல் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகிறது. ஒன்று சுபுஹனுடைய தொழுகையின் பொழுது, இரண்டாவது அஸ்ருனுடைய தொழுகையின் பொழுது. இந்த இரண்டு தொழுகையிலேயும் மலக்குமார்கள் வானத்திலிருந்து இறங்கி வருகிறார்கள். பகல் நேரத்திற்கான மலக்குமார்கள் ஃபஜ்ருனுடைய நேரத்தில் பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள். அசுரிலிருந்து ஃபஜ்ர் வரை இருந்த அந்த மலக்குமார்கள் நம்முடைய அமல்களை எல்லாம் சேகரித்து கொண்டு பள்ளிவாசலிலிருந்து கிளம்புகிறார்கள். இந்த மலக்குமார்களுடைய அந்த பரிமாற்றம் என்பது ஒவ்வொரு நாளும் நடக்கிறது. அவர்கள் நம்முடைய அமல்களை தினந்தோறும் அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்லுகிறார்கள். ஒவ்வொரு நாளும். இன்றைய நாள் ஃபஜ்ரிலிருந்து அஸ்ர் வரை நாம் என்ன நல்லமல்கள் செய்தோம், என்ன பாவங்கள் செய்தோம், எந்த விதத்தில் இறைவனுக்கு முரண்பட்டோம், அல்லாஹ்விடத்தில் கொண்டு சேர்க்கப்படுகிறது. மலக்குமார்கள் இன்னொரு கூட்டம் பள்ளிவாசலிலிருந்து கிளம்புகிற பொழுது அல்லாஹ்விடத்தில் கொண்டு போய் நன்மைகளின் பட்டியலை ஒப்படைக்கிற பொழுது அல்லாஹ் கேட்பான், என்னுடைய அடியார்களை நீங்கள் எப்படி விட்டு விட்டு வந்தீர்கள் என்று கேட்பான். மலக்குமார்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், நாங்கள் உன்னுடைய அடியாரை இந்த பூமியில் விட்டு வருகிற பொழுது அவர்கள் பள்ளிவாசலில் தொழுகையில் இருந்தார்கள்னு சொல்லுவான். கவனித்து பாருங்கள், நீங்கள் ஃபஜ்ருனுடைய தொழுகைக்கு வருகிறீர்கள், ஃபஜ் இரவிலிருந்து அசுரிலிருந்து ஃபஜ்ர் வரை நல்லமல்கள் செய்திருக்கிறீர்கள். ஃபஜ்ருடைய நேரத்தில் உங்களுடைய நல்லமல்கள் இறைவனின் பக்கம் உயர்த்தி செல்லுகிற பொழுது அல்லாஹ் கேட்பான், உங்களுடைய பெயரை சொல்லி கேட்பான். மலக்குமார்கள் உங்களுடைய பெயரை சொல்லி சொல்லுவார்கள், இன்னென்ன அடியாரை தொழுகையில் பள்ளிவாசலில் நான் விட்டு விட்டு வந்தேன். அந்த காலைக்கான மலக்குமார்கள் மாலை சென்றதும் அசர் தொழுகையில ஒரு ஷிஃப்ட் மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் மாலை செல்லுவார்கள். அல்லாஹ் மீண்டும் அதே கேள்வியை கேட்பான், என்னுடைய அடியாரை நீங்கள் எப்படி விட்டு விட்டு வந்தீர்கள்? அவர்களும் சொல்லுவார்கள், யா அல்லாஹ், அசர் தொழுகையிலிருந்து நாங்கள் வருகிற பொழுது அந்த அடியான் தொழுகையில் இருந்தான், சஜிதாவில் இருந்தான் என்று சொல்லுவார்கள். அல்லாஹ் சந்தோஷமடைவான். ஹதீசுகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ஒவ்வொரு நாளும் இரண்டு முறை நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படுகிறது. இரண்டாவது பார்க்கிறோம், வாரந்தோறும் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகிறது. ஒரு வாரத்திற்கான அமல்கள் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு நாட்களிலேயும் நோன்பு வைக்கக்கூடிய வழமை இருந்தது. ரசூலுல்லாஹ் நோன்பு வைப்பார்கள். சஹாபாக்கள் அதை கவனித்து கேட்பார்கள், யா ரசூலுல்லாஹ், குறிப்பாக இந்த இரண்டு நாட்களில் நீங்கள் அதிகம் நோன்பு வைக்கிறீர்களே, என்ன காரணம்? ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் என்னுடைய இறைவனிடத்தில் என்னுடைய அமல்கள் உயர்த்தி காண்பிக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நோன்பாளியாக இருக்கும் சமயத்தில் என்னுடைய அமல்கள் இறைவனின் பால் உயர்த்தப்படுகிற பொழுது அது எனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கும். எனவே வியாழக்கிழமையும் திங்கட்கிழமையும் நான் நோன்பு நோக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். நம்முடைய அமல் அன்றாடம் ஃபஜ்ரும் அஸ்ரிலும் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகிறது. வாரந்தோறும் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் அல்லாஹ்வின் பக்கம் உயர்த்தப்படுகிறது. மூன்றாவது பார்க்கிறோம், ஷாபானுடைய மாதம். வருடத்திற்கு ஒரு முறை ஷாபானுடைய மாதம் செய்யப்படக்கூடிய அமல்கள் மட்டும் தனியாக அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகிறது. வருஷத்துக்கு ஒரு முறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாதம் முழுக்க ரமலானை தவிர வேறு எந்த காலத்திலேயும் நோன்பு நோற்றதில்லை. பரிபூரணமாக முப்பது நாள் நோன்புன்னு சொன்னா அது ரமலானுடைய காலம்தான். அதற்கு அடுத்தபடியாக அதிகமான காலம் ஒரு மாதத்தில் நோன்பு வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஷாபானுடைய மாதம். அதற்கான காரணத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிற பொழுது இந்த செய்தியை தான் சொல்லுவார்கள். நான் நோன்பு வைத்த நிலையில் என்னுடைய அமல் இறைவனிடத்தில் உயர்த்தி காட்டப்படுவதை நான் விரும்புகிறேன். எனவே ஷாபானுடைய மாதத்தில் நான் அதிகமாக நோன்பு வைக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல். ஷாபானுடைய மாதம் சாதாரண மாதம் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற பொழுது மக்கள் இந்த மாதத்தின் விஷயத்தில் பொடுபோக்காக இருக்கிறார்கள்னு சொன்னாங்க. நிறைய நல்லமல்களுக்கான மாதம். கடந்த ஒரு வருடத்தினுடைய அமல் இறைவனிடத்தில் உயர்த்தி காட்டப்படுவதை போல அடுத்து வரக்கூடிய ஒரு வருடத்திலே உங்களுடைய ரிசுக் என்ன என்பதை அல்லாஹ் இந்த மாதத்தில் தான் முடிவு செய்கிறான். அடுத்த ஒரு வருஷம் நாம் இருப்போமா இருக்க மாட்டோமா, தொழுவோமா தொழுக மாட்டோமா, நோன்பு வைப்போமா வைக்க மாட்டோமா, உடல் ஆரோக்கியம் இருக்குமா நோயாளியா, எல்லா செய்திகளும் இந்த மாதத்தில் தான் முடிவு செய்யப்படுகிறது. கிபிலா மாற்றப்பட்ட மாதம் இந்த மாதம். ஏராளமான சிறப்புகள் இந்த மாதத்திற்கு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் கவனமில்லாமல் இருக்கிறீர்கள் என்று சொல்றார். ஒரு மனிதனுடைய அமல் நான்காவது கட்டமாக எப்பொழுது உயர்த்தப்படுகிறதுன்னு சொன்னா அவனுடைய வஃபாத்தின் நேரத்தில் உயர்த்தப்படுகிறது. அதோடு மூடப்படுகிற பட்டோலை மீண்டும் மஹ்ஷர் மைதானத்தில் அவனுடைய பட்டோலை திறக்கப்படும்.
ஒவ்வொரு நாளும் அசருனுடைய தொழுகை, ஃபஜ்ருடைய தொழுகை, வாரந்தோறும் வியாழக்கிழமை, திங்கட்கிழமை, வருடந்தோறும் ஷாபானுடைய மாதத்தில், ஒட்டுமொத்தமாக ஆயுளின் கடைசியில் ரூஹை கைப்பற்றுகிற பொழுது அவனுடைய ஆய் பட்டோலை அல்லாஹ்விடத்தில் நன்மையும் தீமையும் அமல்களும் எடுத்து காட்டப்படுகிறது. நான்கு கட்டமாக இமாம்கள் சொல்லித் தருகிறார். அமல்கள் செய்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன? நாம் ஷாபானுடைய மாதத்தில் நிறைய அமல் செய்யணும்னு சொல்றோம், நிறைய தொழுகணும்னு சொல்றோம், தான தர்மம் கொடுக்கணும்னு சொல்றோம். ஏன் செய்ய வேண்டும் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறதா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிற பொழுது இந்த சமுதாயத்தினுடைய ஆயுள் அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியில் இருக்கிறதுன்னு சொன்னார். நாம் குறைவான ஆயுள் கொடுக்கப்பட்ட ஒரு சமுதாயம். ஹதீசுகளை, குர்ஆனின் வசனங்களை, பயான்களை தொடரக்கூடிய மக்களுக்கு தெரியும், முன்னால் வாழ்ந்த மக்களுடைய ஆயுள் நீளமானதாக இருந்தது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எத்தனை வருடம் வாழ்ந்தார்கள்? தொள்ளாயிரத்து ஐம்பது ஐம்பது வருடம் வாழ்ந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில் மக்களுடைய ஆயுள் நீளமாக இருந்தது. நமக்கு தெரிந்து கடந்த ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்பதாக கூட மக்கள் நீண்ட ஆயுள் வாழ்ந்தார்கள். சமகாலத்தில் இளமையின் மரணம் அதிகமாக இருக்கிறது. மௌத்தினுடைய செய்தியோ அல்லது மரணம் சார்ந்த ஏதாவது புகைப்படங்களோ பகிரப்படுகிற பொழுது அதிகமான மக்கள் நாற்பதிலிருந்து ஐம்பது வயது, மிகச் சாதாரணமாக இளவயது மரணங்கள் ஏராளமாக நடந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த சமூகம் குறைவான ஆயுள் கொடுக்கப்பட்ட சமூகம். எனவேதான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இது மாதிரியான புனிதமான மாதங்களை உங்களுக்கு தந்திருக்கிறான். நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள் குறைவாக இருந்தாலும் கூட கூலி பன்மடங்காக வழங்கப்படுகிறது. நாம் சாதாரணமாக ஜும்மாவிற்கு வந்துவிட்டு ரெண்டு ரக்காத் தொழுது விட்டு வெளியே சென்று விடுகிறோம். ஜும்மாவின் மகத்துவம் எத்தனை நபர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொல்லுகிற பொழுது, ஒரு மனிதன் பரிபூரணமாக ஒரு ஜும்ஆவை நிறைவேற்றுகிறான் என்று சொன்னால் அவனுக்கு என்ன கூலி கிடைக்கும்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லஹு அஜ்ரு சனத்தின், அவன் ஒரு வருடம் அமல் செய்த கூலி, மஅ சியாமிஹி வ கியாமிஹி, அந்த ஒரு வருடத்திலே அவன் பகலில் நோன்பு நோற்று இரவில் நல்லமல்கள் செய்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜும்ஆவின் இரண்டு ரகாத்துகளுக்கு தருகிறான். நம்மை பொறுத்தவரை பார்வை ஜும்மாங்கிறது இரண்டு ரகாத்து. ஆனால் அதற்கு முன்பே நாம் வர வேண்டும், நல்லுபதேசங்கள் கேட்க வேண்டும். பரிபூரணமான ஒரு ஜும்மாவுக்கு, சாதாரணமாய் நாம் நினைக்கக்கூடிய ஒரு ஜும்மாவுக்கு அல்லாஹ் ஒரு வருடம் அமல் செய்த கூலியை தருகிறான். அந்த ஒரு வருடமும் நீங்கள் நோன்பு வைத்து இரவில் வணங்கிய நன்மை கிடைக்கும்.
ஃபஜ்ருனுடைய முன் சுன்னத் எவ்வளவு? வெறும் இரண்டு ரக்காத். தொழுகிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நிறுத்தி நிதானமாக தொழுதால் கூட மூன்றிலிருந்து ஐந்து நிமிடங்கள் எடுத்துக்கொள்ளாது. அதனுடைய கூலி என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஹைரும் மின துன்யா வ மா ஃபீஹா. நீங்கள் ஃபஜ்ருனுடைய ரெண்டு ரக்காத் முன் சுன்னத்தை தொழுவது துன்யாவையும் துன்யாவில் இருக்கக்கூடிய எல்லா காரியங்களை விட அது உங்களுக்கு சிறப்பானதுன்னு சொல்றாங்க. மறுமையில் சுவர்க்கத்தில் அவர்களுக்கு மிக உயரிய அந்தஸ்து தரப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஃபஜ்ருனுடைய முன் சுன்னத் அடையாளம் காட்டப்பட்டு இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய ரமதானுடைய மாதத்தில் முத்தாய்ப்பான ஒரு நாள் லைலத்துல் கத்ர். அந்த லைலத்துல் கத்ரை ஆயுளில் ஒரு மனிதன் ஒரே ஒரு தடவை ஹயாத்தாக பயனுள்ளதாக கழித்து விட்டான் என்று சொன்னால் என்ன கிடைக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்ல, அல்லாஹ்வே நேரடியாக குர்ஆனில் சொல்றான், ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு வருடங்கள். ஒரு இரவில் நாம் செய்யக்கூடிய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அந்த ஒரு நாளை வைத்து எண்பத்தி நாலு வருஷம் வணங்கிய நன்மை கிடைக்கும். ரொம்ப சாதாரணமாக கிடைக்கும். என்ன காரணம்? இந்த சமூகம் குறைவான ஆயுள் கொடுக்கப்பட்ட சமூகம். எனவேதான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அமல்களுக்கான கூலியின் விஷயத்தில் நமக்கு நிரப்பமான பரக்கத்தை தந்துவிட்டான். இதே போல இபாதத்தையும் திக்ரையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மிக அதிகமாகவே இந்த மாதத்தில் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறான். ஷாபானுடைய மாதத்தில் இறக்கப்பட்ட ஆயத்துகளில் மிக அற்புதமான ஒரு இறைவசனம் இருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையில் பேசுகிற பொழுது, இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூல் மலக்குமார்களும் யுஸல்லூன அலன் நபி, நபிமார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லுகிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, சல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று சொல்லுவார். ஒரு வசனம் இப்படி திருமறையில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஆயத்திலே அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்லுகிறான், ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறான். என்ன செய்தி? அல்லாஹ் சொல்றான், நான் நபியின் மீது ஸலவாத்து சொல்லுகிறேன், மலக்குமார்கள் நபியின் மீது ஸலவாத்து சொல்லுகிறார்கள் என்ற செய்தியை சொல்லிவிட்டு நமக்கு கட்டளையிடுகிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள். இந்த ஆயத் இறக்கப்பட்ட மாதம் இந்த புனிதமான ஷாபானுடைய மாதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை பொய் அல்ல, வார்த்தை சாதாரணமான ஒரு வார்த்தை அல்ல. நாம் பெரும்பாலும் இந்த மாதத்தை பற்றிய சிறப்புகளை அறியாதவர்களாக, பொடுபோக்கானவர்களாக இருக்கிறோம். நல்லமல்கள் செய்வதன் காரணமாக மனிதர்களுக்கு துனியாவில் நிறைய பிரயோஜனங்கள் இருக்கிறது.
பேணுதலான ஒரு தொழுகையாளி ஒருபோதும் யாருக்கு முன்னாலும் கேவலப்பட மாட்டான். தொழுகையாளிக்கு அல்லாஹ் தரக்கூடிய சன்மானம். நீங்கள் இறைவனுக்கு முன்னால் உங்களுடைய கைகளை கட்டி தலையை குனிந்து சாஷ்டாங்கமாக உள்ளத்தில் தக்வாவோடு இறையச்சத்தோடு தொழுகையில் வந்து தக்பீர் கட்டி நின்றால் அந்த கரங்கள் துன்யாவில் யார் முன்னாலும் கட்டப்படாது. துன்யாவிலே தொழுகைக்கு கிடைக்கக்கூடிய பெரும் பாக்கியம் அது. உங்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகையாக இருந்தால், உங்களுடைய தொழுகையில் இரையச்சம் இருந்தால், இறைவனுக்கு முன்னால் பணியக்கூடிய அந்த சிரசு நிச்சயமாக துன்யாவில் யாருக்கு முன்னாலும் பணியாது. அல்லாஹ் உங்களை கண்ணியமாக வாழ வைப்பான் தொழுகை இருந்தால். தொழுகைக்கு மறுமையில நிறைய கூலி உண்டு, சுவர்க்கம் உண்டு, மீசான் தராசில் எடை உண்டு. அதுவெல்லாம் மறுமை சார்ந்த விஷயம். நம்முடைய கவனத்திற்காக இபாதத்திற்கு மண்ணில் துன்யாவில் வாழுகிற பொழுது கிடைக்கக்கூடிய அந்த பிரயோஜனத்தை நான் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். தொழுதால் கண்ணியம் கிடைக்கும், மக்களால் நிச்சயம் மதிக்கப்படுவீர்கள், ஒருபோதும் உங்களுக்கு அவமானம் வராது, மௌத்து வரைக்கும் வராது. குர்ஆனை ஓதி பாருங்கள், அதுவும் இபாதத்து தான், அதுவும் வணக்க வழிபாடு தான். குர்ஆனை ஓதினால் உங்களுக்கு இரண்டு பிரயோஜனம் மௌத்து வரைக்கும் கிடைக்கும். யார் தொடர்ந்து வாழ்க்கையில் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வாய் எப்பொழுதும் கடைசி வரை நிதானமாக தெளிவாக பேசக்கூடிய சக்தியை பெற்றுக்கொள்ளும். வாய் குளராது. நிறைய வயதானவர்களை பார்க்கிறோம், வயசாயிருச்சுன்னா என்ன பேசுறாங்கிறது புரியாது. இது ஒரு குறை அல்ல, யதார்த்தமாக முதுமைக்கு வரக்கூடிய ஒரு நிலை. ஆனால் அல்லாஹ் துன்யாவில தொடர்ந்து குர்ஆன் ஓதினால் மவுத்து வரைக்கும் தெளிவான வார்த்தைகளை தருவான். இரண்டாவது தெளிவான பார்வையை தருவான். இதுவெல்லாம் குர்ஆன் ஓதுவதன் காரணமாக உலகத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள். தொழுதால் கடைசி வரைக்கும் கை கால்கள் சலாமத்தாக இருக்கும், ஓதினால் பார்வை தெளிவாக இருக்கும், வார்த்தை தெளிவாக இருக்கும் கடைசி வரை. ஜகாத்து கொடுத்து பாருங்கள், ஜகாத்து கொடுப்பதால் என்ன பிரயோஜனம்? ஒரு மனிதன் ஜகாத்து கொடுக்கிற பொழுது அல்லாஹ் கடைசி வரை அவனை ஏழையாக்க மாட்டான். கொடுத்த கரங்கள் ஒருபோதும் பிறரிடத்தில் தேவைக்காக ஏந்தி நிற்பதை அல்லாஹ் ஹராமாக்கி விடுவான். இது துன்யாவில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிரயோஜனம். ஹஜ் செய்து பாருங்கள், அல்லாஹ் உங்களை கடைசி வரை ஏழையாக்க மாட்டான். ஹதீஸ் தரக்கூடிய சான்று. நல்லமல்களுக்கெல்லாம் அல்லாஹ் துன்யாவிலேயும் உங்களுக்கு நிச்சயம் கூலியை வைத்திருக்கிறான் என்பதை நான் நினைவூட்டுகிறேன். அமல்கள் சாதாரணமானது அல்ல, துன்யாவிலும் பயன் தரும், மறுமையிலும் பயன் தரும். நான் தொழுதுட்டே இருக்கிறேன், நான் என்னத்தை கண்டேன் நினைக்காதீர்கள். உங்களை சுற்றி ஆயிரம் நியமத்துகள் இருக்கலாம், அதை நீங்கள் உணராமல் இருப்பீர்களே தவிர அனுபவிக்காமல் இருக்க மாட்டீர்கள்.
அமல் செய்யணும். என்ன அமல் செய்யணும்? இமாம்கள் அதையும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். புனிதமான ஷாபானுடைய மாதம் வந்துவிட்டால் என்ன அமல் செய்ய வேண்டும்? முதல்ல வலியுறுத்தப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஜகாத்தை கணக்கிட வேண்டும். ரமதானுடைய மாசத்துல ஜகாத்து கொடுக்கணும். எவ்வளவு கொடுக்கணும்? ஒரு ஐநூறு, ஒரு ஆயிரம், இன்னும் கொஞ்சம் வசதியா இருந்தா ஒரு ரெண்டாயிரம், மூவாயிரம். குத்து மதிப்பாக கொடுக்கப்படுவது அல்ல ஜகாத் என்பது. ஒருவர் நமக்கு ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய் காசு வரணும், கேட்டு கேட்டு பார்த்தோம் கிடைக்கல, அந்த வரா வாரா கடனை ஜகாத்தின் கணக்கில் எழுதிவிடலாம். நிச்சயம் கூடாது. கணக்கிட வேண்டும், கணக்கு பார்க்க வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய நகை எவ்வளவு, வெள்ளி எவ்வளவு, கையிருப்பு எவ்வளவு, கடனாக வெளியே சென்றிருப்பது எவ்வளவு, வியாபார சரக்காக நம்மிடத்தில் இருப்பது எவ்வளவு, கணக்கு பார்க்கக்கூடிய மாதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபானை சொல்லி இருக்கிறார்கள். கணக்கு பார்த்து எடுத்து சரி செய்து ரமலானின் துவக்கத்தில் இருந்து கொடுக்க வேண்டும். ஜகாத்தை ரமலானில் ஏன் கொடுக்கிறோம்னு சொன்னா, ஒன்றுக்கு பன்மடங்கு கூலி கிடைக்கும் என்பதால் ரமலானுடைய காலத்தில் அதிகமாக கொடுக்கப்படுகிறது. ஷாபானில் செய்ய வேண்டியாமல் ரமலானுக்காக தயாராகிற பொழுது முதல்ல ஜகாத்தை சரி செய்ய வேண்டும். இரண்டாவது, குர்ஆனை நாம் அதிகமாக ஓத வேண்டும். ஜகாத் பொருளாதாரத்தை பாதுகாக்கும், குர்ஆன் உடலை பாதுகாக்கும், நோன்பு எல்லாவற்றுக்கும் மேலாக உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். ஏற்கனவே சொல்லப்பட்ட ஹதீஸில் பேசப்பட்டதை போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு தயாராவதற்காக வேண்டி ஷாபானில் அதிகமாக நோன்பு வைத்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், ஏனைய பத்து மாதங்களில் ரமலான் நீங்களாக ஷாபானில் ஏனைய பத்து மாதங்கள் வைக்காத அளவிற்கு அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்திருக்கிறார்கள். எனவே நடைபெறக்கூடிய மாதத்திலே நாம் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் என்பது நோன்பிலும் குர்ஆனிலும் ஜகாத்திலும் மிக கவனமாக இந்த சமுதாயம் இருக்க வேண்டும். ஒருவேளை ஏனைய காலங்களில் சாதாரணமாக நாம் கழித்துக் கொண்டிருப்பதை போல ரமலானையும் ஷவ்வாலையும் ஷாபானையும் ரஜபையும் நாம் சாதாரணமாக கழித்தால் நம்முடைய நிலை என்ன என்று பார்க்கிற பொழுது திருக்குர்ஆனில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு அற்புதமான பேருரையை பற்றி சொல்லியிருக்கிறான். ஷைத்தான் ஆற்றக்கூடிய ஒரு பெரும் உபதேசம். ஷைத்தான் பேசுகிறான் என்று சொல்லி அல்லாஹ் ஒரு நீளமான வசனத்தை சொல்லுகிறான். பதினான்காவது சூறாவில் இருபத்தி இரண்டாவது வசனமாக இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஷைத்தான் நம்மை பார்த்து பேசுகிறான், மிக சாதாரணமாக யதார்த்தமாக பேசுகிறான்.
வகால ஷைத்தானு லம்மா குலியல் அம்ர். அல்லாஹ் திருமறையில் பேசுகிறான், சொர்க்கமும் நரகமும் முடிவு செய்யப்பட்டு நரகவாசிகள் நரகத்தில் கொண்டு போய் போடப்பட்டதற்கு பின்னால் அங்கே வந்து நின்று தலைமையேற்று ஷைத்தான் பேசுவான், இன்னல்லாஹ வஅதக்கும் வஅதல் ஹக். அல்லாஹ் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறான், அந்த வாக்குறுதி உண்மையானது. என்ன வாக்குறுதி அல்லாஹ் கொடுத்தான்? யார் ஈமான் கொண்டு நல்லமல்கள் செய்தார்களோ அவர்களுக்கு சுவனத்தை தருவேன்னு வாக்குறுதி கொடுத்தான். சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் இருக்கிறார்கள். வஅத்துக்கும் ஃபஅக்லஃப்துக்கும், நான் உங்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்தேன். பாவம் செய்தால் சந்தோஷமாக இருக்கும், பிறருடைய சொத்தை அபகரித்துக் கொண்டால் நன்றாக வாழ்ந்து கொள்ளலாம், பிறரை ஏமாற்றி பிழைக்கலாம், பிறரை பற்றி புறம் பேசினால் நன்றாக இருக்கும், அவர் அந்த தவறு செய்கிறார், இவர் இதை செய்கிறார் என்று மக்களுக்கு மத்தியில் நீங்கள் பாவம் செய்யுமாறு உங்களை நான் தூண்டினேன். ஃபஅக்லஃப்துக்கும், அதற்கு நான் மாறு செய்து விட்டேன் என்று ஷைத்தான் நரகவாசிகளை பார்த்து பேசிக் கொண்டிருப்பான். அதுல கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், அல்லாஹ் திருமறையில் இந்த ஆயத்தினுடைய தொடரில் பேசும் பொழுது ஃபலா தலூமூனி வலூமு அன்ஃபுசக்கும் என்று ஷைத்தான் சொல்லுவான். என்ன அர்த்தம்னா, நீங்கள் என்னை ஏசாதீர்கள், ஷைத்தான் வழியெடுத்துதான் நான் நரகத்துக்கு வந்தேன்னு நீங்க சொல்லாதீர்கள். வலூமு அன்ஃபுசக்கும், உங்களை நீங்களே ஏசிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். செய்யக்கூடிய பாவங்களுக்கு நாம் தான் காரணம். நாம் வழிகெட்டு விட்டு, நாம் தொழுகாமல், நாம் நோன்பு நோற்காமல், நாம் பாவம் செய்துவிட்டு, பொய் பேசிவிட்டு, புறம் பேசிவிட்டு, எல்லாம் செய்துவிட்டு கடைசியில ஷைத்தான் என்னை வழிகெடுத்து விட்டான் என்று நீங்கள் என்னை பார்த்து பேசாதீர்கள் என்று ஷைத்தான் நாளை நர நரகத்தில் வந்து நம்மை பார்த்து பேசுவான் என்று அல்லாஹ் திருமறையில் பேசுகிறான். மா அன பி முஸ்ரிஹிக்கும் வமா அன்தும் பி முஸ்ரிஹி, நீங்களும் என்னை காப்பாற்ற முடியாது, நானும் உங்களை காப்பாற்ற முடியாது என்று ஷைத்தான் நாளை மறுமையில் கடைசியில் நம்மை பார்த்து கைவிரித்து விடுவான் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லி தந்திருக்கிறான். ஒரு பெரும் படிப்பினையை தாங்கிய ஒரு இறைவசனமாக இந்த வசனம் இருக்கிறது. எனவேதான் சொல்லுகிறோம், துன்யாவில் வாழுகிற பொழுது நிரப்பமாக நல்லமல்கள் செய்து கொள்ள வேண்டும். அது துன்யாவிலும் உங்களுக்கு பயன் தரும், மறுமையிலும் பயன் தரும். ஏற்கனவே சொன்னதை போல தொழுதால் பிரயோஜனம் துன்யாவிலும் இருக்கிறது. ஒரு மனிதன் அவனுடைய இபாதத்தால், நல்லமல்களால், நல்ல செயல்பாடுகளால் இந்த உலகத்தில் அடையாளம் காணப்பட வேண்டும். ரசூலுல்லாஹ் இன்னொரு ஹதீஸை ரொம்ப அற்புதமாக சொல்லி இருக்கிறார். பாதிரு பில் அமாலி சித்தன், ஆறு விஷயங்கள் நடப்பதற்கு முன்னால் நீங்கள் நல்லமல்களை விரைந்து செய்து கொள்ளுங்கள். சாதாரணமாக செய்யல, அவசர அவசரமாக நன்மை செய்து கொள்ளுங்கள். ஆறு விஷயத்திற்கு முன்னால். அந்த ஆறும் நடந்து விட்டது என்று சொன்னால் ஒன்று, உங்களால் ஈமான் கொள்ள முடியாது, உங்களால் நல்லமல் செய்ய முடியாது. இரண்டு, அதை மீறி நீங்கள் ஈமான் கொண்டவர்களாக இருந்தாலும் கூட உங்களுடைய நல்லமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. நடக்கக்கூடிய குழப்பங்களை பார்த்து ஈமான் கொள்ளலாம்னு நினைச்சா ஈமான் கொள்ள முடியாது. மீறி ஈமான் கொண்டு நல்லமல்கள் செய்தால் அந்த அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே ஆறு விஷயங்கள் நடப்பதற்கு முன்னால் நீங்கள் நல்லமல்களை விரைந்து செய்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, துலூஉ ஷம்சி மின் மகாரிபிஹா, சூரியன் மேற்கிலிருந்து உதயமாவதற்கு முன்னால். இரண்டாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு துஹான் அல்லது புகை மூட்டம் வருவதற்கு முன்னால். இந்த துஹான் புகை மூட்டம் என்பது ஒரு விலக்கி பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம். திருமறையில துஹான் என்கிற பெயரில் ஒரு அத்தியாயம் இருக்கிறது. ஒரு புகை மூட்டம் உண்டாகும், அது வானத்திலிருந்து பூமி வரை பரவி இருக்கும். நல்லடியார்களுக்கு சாதாரணமாக இருக்கும், பாவம் செய்யக்கூடியவர்களுக்கு மிகவும் கடினமாக இருக்கும். பூமியை பிளந்து கொண்டு ஒரு விலங்கு வெளியே வரும், அது முஃமின்களையும் காஃபிர்களையும் பிரித்து காட்டும். அந்த விலங்கு வந்துவிட்டால் அது மக்களிடத்தில் பேசும். அதற்கு முன்னால் நீங்கள் நன்மையை செய்து கொள்ளுங்கள், அது வந்துவிட்டால் உங்களால் நல்லமல் செய்ய முடியாது, மீறி செய்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள் மார்க்கத்திற்கு இடையூறாக இருக்கும், நல்லமல்களுக்கு இடையூறாக இருக்கும், அல்லது சமுதாயம் சார்ந்த செயல்பாடுகள் உங்களுடைய ஈமானுக்கு பாதிப்பாக இருக்கும். அதற்கு முன்னால் நல்லமல் செய்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம், சமூகம் சார்ந்த செயல்பாடுகள் உங்களுடைய ஈமானுக்கு பாதிப்பாக இருக்கும் என்று ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸ்ல சொல்லியிருக்கிறாங்க. என்ன சமுதாயம் சார்ந்த விஷயம் என்று பார்க்கிற பொழுது, சமகாலத்தில் செய்தித்தாள்களில், செய்தி நியூஸ் சேனல்களில் இஸ்லாமியர்கள் குறித்த நிறைய குற்றச்சாட்டான விஷயங்கள், இது புனையப்பட்டது அல்ல. நாம் பார்க்கிறோம், தன்னுடைய சொந்த ரீல்ஸ் மோகத்திற்காக வேண்டி ஒரு இஸ்லாமிய பெண் வீடியோ போட்டதால் ஒரு மனிதன் உயிரிழந்தான். யார் இங்கே கெட்ட பெயரை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள்? ஒரு முஸ்லிம் இப்படி செய்யலாமா என்று தான் சமுதாயம் கேட்கிறது. மாற்று மதத்தவர்கள் என்ன கேட்கிறார்கள்? இஸ்லாமியர்கள் செய்யக்கூடிய காரியமா என்று தான் கேட்கிறார்களே தவிர ஒரு பெண் செய்த வேலையாக இதை உலகம் பார்க்கவில்லை. முஸ்லிம்களுக்கு தலைகுனிவாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் ஃபர்தாவை அணிந்து கொண்டு நடனமாடுகிறார்கள், கேட்டால் இது பெண்ணிய உரிமை என்று சொல்லுகிறார்கள். அங்கே இஸ்லாமிய அடையாளங்கள் குழி தோண்டி புதைக்கப்படுகிறது. யார் கெட்ட பெயரை சம்பாதிக்கிறார்கள் சொன்னா இஸ்லாமிய சமூகம் சம்பாதித்துக் கொண்டிருக்கு. இதைத்தான் ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க, சமுதாயம் சார்ந்த ஒரு பிரச்சனை உங்களுடைய ஈமானை பாதிப்பதற்கு முன்னால் நீங்கள் நல்ல முறை செய்து கொண்டுங்கள். ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசல் இருக்கக்கூடிய ஜமாத்தார்கள் ஒரு இஸ்லாமிய பெண்ணை அடிக்கிறார்கள், உதைக்கிறார்கள் பள்ளிவாசலில் வைத்து, அவருடைய ஃபர்தாவை பிடித்து இழுக்கிறார்கள். இதை யார் கண்டிக்கிறார்னு சொன்னா இந்து மக்கள் கட்சி கண்டிக்கிறது. ஒரு காஃபிர் ஒரு இஸ்லாமியனுடைய ஒரு பள்ளிவாசலனுடைய செயல்பாட்டை கண்டிக்கக்கூடிய விதத்தில் நம்முடைய நடவடிக்கைகள் ஒழுக்கம் குறைந்ததாக மாறிவிட்டது.
இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நல்லமல்கள் காலம் கெட்டு போவதற்கு முன்னால் நல்லமல் செய்து கொள்ளுங்கள். நாம் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. இஸ்லாமிய சமூகம் இதைவிட ஒழுக்க குறைவாக நடந்து விடுமா என்று யோசிக்கக்கூடிய அளவிற்கு ஒழுக்கம் குறைந்த நிறைய செய்திகள் நமக்கு முன்னால் வந்து கொண்டே இருக்கிறது. இதை நாம் வெறும் செய்தியாக கடந்து செல்லக்கூடாது. மாறாக நம்முடைய இல்லங்களில் இது மாதிரியான நிகழ்வுகள் வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி நம்முடைய வீடுகளை அமல்களால் அலங்கரிப்பதற்கு தவறக்கூடாது. நாம் நம்மை சரி செய்கிற பொழுதுதான் இந்த சமுதாயம் சரியான ஒரு பாதையை நோக்கி செல்லும். எனவேதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, குழப்பம் வருவதற்கு முன்னால் நல்லமல் செய்து கொள்ளுங்கள். சூரியன் மேற்கில் என்றைக்கு உதிக்கும் தெரியாது, ஒருவேளை நாளையே உதித்தாலும் கூட நம்முடைய ஈமானின் கதவுகள் மூடப்படும். அத்துஹானு புகை மூட்டம் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வந்தால் ஈமானின் கதவு மூடப்படும். இது மாதிரியான ஒழுக்கமான ஒழுக்க குறைபாடான செயல்பாடுகள் நடந்தால் ஈமானின் வாயில் அடைக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. எனவே கடந்துவிட்ட ரஜபுக்கும் எதிர்வரக்கூடிய ரமலானுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த ஷாபானுடைய மாதம் பரக்கத்தான மாதம் இப்பொழுதுதான் துவங்கி இருக்கிறது. இன்னும் நான்கு ஜும்மாக்கள் மூன்று ஜும்மாக்கள் நமக்கு மத்தியில் இருக்கிறது. அதை பயனுள்ளதாக ஆக்க வேண்டும், பயனுள்ளதாக கழிக்க வேண்டும். நல்லமல்கள் என்று மார்க்கத்தால் எவையெல்லாம் அடையாளம் காட்டப்படுகிறதோ அவற்றை சிரமேற்கொண்டு செய்ய வேண்டும். குழந்தைகளை நல்வழிப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு நல்ல விஷயங்களை போதிக்க வேண்டும். ஈமானோடு நாமும் வாழ வேண்டும், நம்மை சுற்றி இருப்பவர்களையும் ஈமானோடு வாழ்வதற்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நல்லமல்களாய் நம்மிடத்திலிருந்து வெளிப்படக்கூடிய எல்லா செயல்பாடுகளையும் பரிபூர்ணமாக கபூல் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.